Hello students, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸசைஸ் 2.9ல தேர்ட் சம், தேர்ட் சம்மை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தேர்ட் சம் கணக்கு பாருங்க. If 1 cube plus 2 cube plus dot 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 plus k cube equal to 44,100, 44,100 கொடுத்துட்டான். என்னன்னா 1 cube plus 2 cube, இந்த sum of the first cubic k natural numbers is 44,100 கூட. Then find the 1 plus 2 plus 3 plus dot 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 plus k sum of the first k natural numbers, sum of the first k natural numbers உடைய மதிப்பு கண்டுபிடிக்க சொல்றாங்க. இதுதான் கணக்கு. ஓகே, சொல்யூஷன் பாருங்க, ரொம்ப ஈஸி. சொல்யூஷன் கொடுக்கப்பட்டுல எடுத்துங்க. 1 cube, 2 cube dot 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 plus k cube ஓட மதிப்பு எவ்வளோ? 44,100. ஓகே, இதனுடைய ஃபார்முலாஸ் என்ன? N into, sorry, என்ன எழுதணும்? இங்க என்ன கொடுத்துக்கணும் அதை தான் நீங்க எழுதணும். K into k plus 1 by 2 2 whole square equal 44,100. இப்போ நமக்கு என்ன மதிப்பு தேவை? இதனுடைய மதிப்பு. அப்ப இது மட்டும் தான் தேவை. இந்த ஸ்கொயர் கேன்சல் பண்ண எப்படி பண்ணலாம்? Take square root on both sides. Take square root on both sides. இருபுறமும் வர்க்க மூலம் கண்டுபிடிக்க சொல்றோம். இருபுறமும் வர்க்க மூலம் காண்க. அப்ப கண்டுபிடிச்சா என்ன வருது பாருங்க. K k plus 1 by 2 equal to square root of 41,000. Okay, இப்போ இதுக்கு எப்படி சார் ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிச்சு? ஈஸியா பாருங்க. இந்த மூணு நம்பர் எடுத்துங்க. மூணு நம்பர் எடுத்தா எந்த ரெண்டு நம்பர் எடுத்து ஒரே சேம் நம்பரா மல்டிப்ளை பண்ணா 441 வருதுன்னு பாக்குறீங்க. அப்போ 20 into 20 sir 400 ஆயிடுது. அப்போ 21 பார்க்கலாங்க. 21 into 21 sir 441. அப்போ 21, இந்த ரெண்டு ஜீரோக்கு ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறது தாங்க ஆன்சரு. அப்போ k K plus 1 by 2 equal to இவ்வளோ. இது எதுக்கு ஆன்சரு? இது என்னது? Sum of the first n, n என்ற k natural number, sum of the first k natural numbers, k natural numbers is 210. அப்போ இதனுடைய மதிப்பு தான் இது. Hence so 1 plus 2 plus 3 plus dot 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 plus k equal 210. Okay பிள்ளைங்களா, புரிஞ்சுதுங்களா? ஓகே, அழகா உங்களுக்கு ஆன்சரு போட்டேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில அடுத்த கணக்குடன் சந்திப்போம். அதுவரையில் காத்திருப்போம். பாய்.